மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நான்கு, வைதீக மதம், கட்டுரை முப்பத்தி எட்டு, வேத ரட்சணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? கட்டுரை முப்பத்தெட்டின் தொடர்ச்சி ஐந்தாம் பாகம். சரி, வேத மந்திரங்களின் சக்தியை நம்புகிறோம். ஆனால் இதற்கு ஏன் தனி ஜாதி வேண்டும் என்றால் பல காரணம் உண்டு. முதலில் வேதத்தை எழுதி படிக்கக்கூடாது. காதால் கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப வாயால் உருப்போட்டுத்தான் மனப்பாடம் பண்ண வேண்டும். அப்புறம் இம்மாதிரி தான் கற்றுக்கொண்டதை அடுத்த சந்ததிக்கு வாயால் சொல்லித்தர வேண்டும். வேறு காரியம் வேறு தொழில் என்று வைத்து கொண்டால் இது முடியாது. இது அத்தனை காலம் அத்தனை பொழுது தேவையாயிருக்கிற பெரிய சமாச்சாரம். வேதம் மட்டுமில்லை, மற்ற சாஸ்திரங்கள் கலைகள் எல்லாவற்றையுமே ரட்சித்து அந்தந்த கலையை தொழிலாக கொண்ட பிற ஜாதியாருக்கு போதிக்க வேண்டியது பிராமணனுக்கான தொழில். சமுதாயத்தின் அறிவை பண்பாட்டை வளர்க்கிற இந்த பொறுப்பும் அவனுக்கு இருக்கிறது. யுத்த சாஸ்திரமாகிய தனுர்வேதம் உள்பட எல்லாவற்றையும் அவன் கற்று அந்தந்த தொழிலை பாரம்பரியமாக பெற்றிருப்பவர்களுக்கு போதிக்க வேண்டும். இப்படி சகல தொழில்களும் இவனுக்கு தெரிந்திருந்தும் கூட இவன் அவற்றில் எதையும் தானே செய்து அதனால் ஜீவனோபாயத்துக்கு வழி பண்ணி கொள்ளக்கூடாது என்பது சாஸ்திரம். இவன் அவற்றை பிறருக்குத்தான் உபதேசிக்க வேண்டும், தானே செய்யக்கூடாது என்று விதி. எத்தனை லாபம் தருகிற தொழிலானாலும் சௌகரியமான தொழிலானாலும் இவன் அவற்றை செய்யக்கூடாது. வேத அத்தியனமும் தான் படிப்பது ஓதுவது, அத்தியாபனமும் பிறருக்கு படிப்பிப்பது ஓதுவிப்பது தான் இவனுடைய தொழில். மந்திர சித்திக்கு வேண்டிய மகா கடுமையான விதிகளை விரதங்களை உபவாசங்களை அனுசரித்து கொண்டு இவன் ஜீவனை ரட்சித்துக் கொள்கிற அளவுக்கு மட்டுமே ஆகார விகாரங்களை சுருக்கி கொண்டு குடிசையில்தான் வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இவன் வேறு தொழில் செய்து பணம் சம்பாதித்து இந்திரிய சுகங்களில் விழுந்துவிடக்கூடாது. பணம் சம்பாதிக்கிற லட்சியம் இவனுக்கு உதவாது. பரம தியாகியாக லோக சேமார்த்தமாக வேத ரட்சணம் கர்மானுஷ்டானங்கள் செய்து கொண்டே காலம் கழிக்க வேண்டும். இவன் பட்டினி கிடந்து சாகாமல் மற்றவர்கள் இவனை ரட்சிக்க வேண்டும். அத்தியாவசியமாக உயிர் வாழ்வதற்கு என்ன அவசியமோ அவற்றை இவனுக்கு தந்து காப்பாற்ற வேண்டும். யக்ஞாதிகளுக்கு வேண்டிய திரவியங்கள் இவனுக்கு தட்டில்லாமல் கிடைப்பதற்கு வசதி செய்து தர வேண்டும். மற்ற தொழில்களில் சம்பளம் கொடுக்கிறோம், ஒரு பண்டத்தை வாங்கினால் அதற்கு விலை கொடுக்கிறோம். அந்தந்த தொழில்களால் பண்டங்களால் நமக்கு ஒரு சௌகரியம் கிடைப்பதால் இப்படி செய்கிறோம். அதே போல் சமூகம் முழுவதற்கும் மந்திர சப்தங்களாலும் யக்ஞ கர்மானுஷ்டானங்களா கர்மானுஷ்டானங்களாலும் சேமம் ஏற்படுத்துகிறவர்களுக்கும் பிரதியாக அவர்களுடைய ஜீவனோபாயத்துக்கானதை செய்யத்தானே வேண்டும். இதிலே சாஸ்திரங்கள் பிராமணனுக்கு அரண்மனை கட்டிக்கொடு, பவுன் பவுனாக வாரிக்கொடு என்று சொல்லவில்லை. யக்ஞங்களில் திரவிய லோபம் இல்லாமல் இருக்க அவனுக்கு வேண்டிய செல்வத்தையும் தர வேண்டியதாயிருக்கும். ஆனால் அவனுடைய தனி வாழ்க்கையில் துளி கூட ஆடம்பரமே இருக்கக்கூடாது. அவன் இந்திரியங்களை வாட வாட வைத்து அதனால் கிடைக்கிற மந்திர சித்தியால் தான் லோகக்ஷேமத்தை உண்டு பண்ண வேண்டும்.
நடுநடுவே வேதத்தை எழுதி படிக்காமல் கேட்டுத்தான் பாடம் பண்ண வேண்டும் என்றேன் அல்லவா? இதற்கு காரணம் சொல்கிறேன். வேதங்களின் சப்தம் லோகத்தில் இருக்க வேண்டியது முக்கியமாததால் அதில் எழுத்தில் புஸ்தகமாக இருக்க வேண்டியதில்லை, இருக்கக்கூடாது. அது புஸ்தகமாக வந்துவிட்டதோ அப்புறம் அதை மனப்பாடம் பண்ணி தினமும் ஓதுகிற காரியம் போயே போய்விடும். இதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. விஷயம்தான் புஸ்தகத்தில் இருக்கிறதே, அவசியம் ஏற்படுகிற போது அதை பார்த்து கொண்டால் போச்சு, பொழுதை செலவழித்து மனப்பாடம் பண்ணுவானேன் என்கிற அசிரத்தை வந்துவிடும். இதற்கு சமீப காலத்தில் கிடைத்திருக்கிற ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போது பஞ்சாங்காரன் பஞ்சாங்கக்காரன் என்று சிலரை சொல்கிறோம். நான் காம் வர்ணத்தவருக்கு அனுஷ்டானங்களை நான்காம் வர்ணத்தவருக்கு அனுஷ்டானங்களை பண்ணி வைப்பதுதான் இவனுடைய தொழில். இப்போது பஞ்சாங்காரன் பஞ்சாங்கக்காரன் என்று சிலரை சொல்கிறோம். நான்காம் வர்ணத்தவருக்கு அனுஷ்டானங்களை பண்ணி வைப்பதுதான் இவனுடைய தொழில் என்று நடைமுறையை பார்த்து நினைக்கிறோம். ஆனால் பஞ்சாங்கக்காரன் என்ற பெயரை பார்த்தால் இது அவனுடைய முக்கியமான தொழில் இல்லை என்று தெரிகிறது. பஞ்சாங்கம் கணிக்கிறவன் எவனோ அவனே உண்மையில் பஞ்சாங்கக்காரன். பஞ்சாங்கம் என்றால் என்ன? ஒரு நாளுக்கு பஞ்ச அங்கங்கள் இருக்கின்றன. திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்று. ஒரு நாள் நல்ல நாளா இல்லையா, அன்றைக்கு என்னென்ன காரியம் செய்யலாம் செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பதற்கு இந்த ஐந்தும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த நாளில் கிரீன்விச் லேபரேட்டரியில் பெரிய அஸ்ட்ரானமர்கள் உட்கார்ந்து கொண்டு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களின் உதய அஸ்தமனங்களை கணக்கு போடுகிறார்கள் என்றால் மூன்று நாலு தலைமுறைக்கு முன்வரையில் ஒவ்வொரு கிராமத்திலும் இருந்த பஞ்சாங்கக்காரனுக்கு இந்த கணக்கெல்லாம் அத்துப்படியாகி இருந்தது. கிரகணம் எப்போது பிடிக்கிறது விடுகிறது என்பதை அஸ்ட்ரா அஸ்ட்ரானமர்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காமல் கணனம் செய்கிற சாமர்த்தியம் இந்த பஞ்சாங்கக்காரனுக்கு இருந்தது. ஜோதிஷ சாஸ்திரத்தின் மூலம் இவன் இந்த காரியத்தை செய்தான். இவன் அன்றாடம் ஒரு சிறிய ஓலையில் பஞ்சாங்கக்காரனுக்கு குட்டைச்சுவடி என்றே இன்னொரு பேர் இருந்திருக்கிறது. அன்றைய தினத்தின் பஞ்ச அங்கங்களையும் எழுதி கொண்டு வீடு வீடாக போய் அதை படிக்க வேண்டும். அதிலிருந்து ஜனங்கள் லௌகிக காரியம், மதானுஷ்டானம் இரண்டுக்குமே அவசியமாக இருக்கிற திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களை தெரிந்து கொண்டு பயனடைவார்கள். பஞ்ச அங்கங்களை கணித்து வீடு வீடாக சொன்னதாலேயே பஞ்சாங்காரன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இப்போது பஞ்சாங்காரர்கள் இந்த பெரிய சாஸ்திரத்தை அடியோடு மறந்து விட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? அச்சுக்கூடம், பிரிண்டிங் பிரஸ் வந்தது. பஞ்சாங்கம் என்று ஒரு நாளுக்கு மட்டுமில்லாமல் வருஷம் முழுவதற்குமாகவே சேர்த்து
குறை ஒன்றும் இல்லை.
புஸ்தகமாகவே அச்சு போட ஆரம்பித்து விட்டார்கள். புஸ்தகத்தில் வந்துவிட்டது என்றவுடன் அதற்கு மூலமான சாஸ்திரத்தை மனப்பாடம் பண்ணி அபியாசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே போய்விட்டது. ஆகக்கூடி இன்று பெயரளவில் மட்டுமே பஞ்சாங்கக்காரர்கள் இருந்து கொண்டு அவர்கள் தங்களுக்கு இந்த பெயர் ஏன் உண்டாயிற்று என்று கூட தெரிந்து கொள்ளாத நிலையில் இருக்கிறதை பார்க்கிறோம். ஜோதிஷத்தில் ஒரு பாகமான பஞ்சாங்கம் என்ற பெரிய புராதன சாஸ்திரமே உதாசீனம் செய்யப்பட்டு மறைந்து போகிற ஸ்திதி ஏற்பட்டிருக்கிறது. வேதங்களை மட்டும் புஸ்தகத்தில் எழுதி வைத்து கற்றுக் கொடுக்கலாம் என்று வைத்திருந்தார்களோ அதற்கும் இதே கதிதான் உண்டாகியிருக்கும். வேத சப்தங்கள் லோகத்தில் இருந்து கொண்டு சமஸ்த ஜீவராசிகளுக்கு சேமத்தை கொடுப்பதற்கு இடமே இல்லாமல் போயிருக்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.